எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, கடவுளும் நமக்கு பிரச்சனை தான், அன்னதானம் செய்யக்கூடாது ஏன்? ஒரு கிராமத்தில் மக்கள் ஆறு வயசு தாண்டின பிறகு அவங்களுக்கு காதே கேட்காது. ஆறு வயசு வரைக்கும் இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் நல்லா காது கேட்குது. ஆனால் அதை தாண்டின யாருக்குமே வந்து இறப்பு வரைக்குமே காது கேட்க மாட்டுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சயின்டிஸ்ட் அங்கே போயிட்டு மக்கள்கிட்ட அவரோட ஆராய்ச்சிகளை செய்து, அதாவது ஆறு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்கக்கிட்டேயும் ஆறு வயசு மேலே இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் அவங்களோட டிஎன்ஏ மற்றபடி என்னென்னலாம் ஆராய்ச்சிகள் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி அவர் வந்து ஏன் இவங்களுக்கு காது ஆறு வயசுக்கு மேலே கேட்க மாட்டுது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். ஏன்னா அந்த கிராமத்தில் ஒரு பூச்சி அவங்கள கடித்து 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 அவங்களோட டிஎன்ஏல மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஆறு வயசுக்கு மேலே காது கேட்காதபடியான நிலைக்கு அவங்க சென்றுடுறாங்க. இறப்பு வரைக்குமே அவங்களுக்கு காது கேட்காது. அதை அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி மக்கள்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி இந்த பூச்சி உங்களை கடிக்கிறதுனால தான் உங்களுக்கு ஆறு வயசுக்கு மேலே உங்களுக்கு காதே கேட்க மாட்டுதுன்னு. அதையுமே காது கேட்காதவங்ககிட்ட தான் அவர் சொல்கிறாரு. புரியுதுங்களா? அந்த பூச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்க அமைப்புகளும் அதை சார்ந்த வேறு சில அமைப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, தியான அமைப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான். ஆறு வயசு வரைக்கும் ஒரு குழந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் ஃபீட் பண்ணி எல்லா கதைகளையும் அது நம்மளோட அம்மா அப்பாவே நம்மளுக்கு ஃபீட் பண்ணிடுவாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான அந்த மாதிரி ஃபீட் பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கும் அவங்க ஃபீட் பண்ணிடுவாங்க. சில சில அமைப்புகள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க அதெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்கு. உள்ளுக்குள்ளே ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி பூச்சி மாதிரி கடித்து கடித்து அவங்களோட டிஎன்ஏவிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தி, கடவுள்னால் இதுதான், நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இதுதான் உங்களோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆறு வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒரு கடவுளை கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் கடவுளை பற்றி யார் எது சொன்னாலும் காதை கேட் காது கேட்பா கேட்காததை போலவே இருப்பீர்கள். புரியுதுங்களா?
இந்த அமைப்புகள்லாம் நம்மளை எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காடுன்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை திருப்பி எழுதுனா டாகுன்னு வரும். Talk, D O G, dog. நாய் முன்னாடி நம்ம ஒரு எலும்பு துண்டை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அது அதோட நாக்கை நீட்டி எச்சில் விழ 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 நம்மளுக்கு போடுவாங்களா, நம்மளுக்கு கிடைக்குமா, நம்மளுக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் இந்த எல்லா அமைப்புகளும் நம்மக்கிட்ட காட் அப்படின்ற ஒரு எலும்பு துண்டை காமிச்சு, நீங்கள் இறைவனை அடைய வேண்டும், நீங்கள் ஞானம் அடைய வேண்டும், இறைத்தன்மையை அடைய வேண்டும், அதுக்கான பாதை இதுதான், இதை நீங்கள் செய்யணும், இதை நீங்கள் பண்ணணும், இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க அப்படின்னு உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. நம்மளும் அதெல்லாம் செய்வோம். நம்மளும் அந்த நாயை போல் எச்சில் ஊற்றா எச்சில் ஊற்ற மாட்டோம். நம்ம கண்ணீர் வடித்து வடித்து இறைவனை அடைஞ்சிடலாம், இறைவனை அடைஞ்சிடலாம், இறைத்தன்மை கிடச்சிரும், ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடச்சிரும், ஏதோ ஒரு ஒளி வந்துடும், நம்மளுக்கு ஏதோ ஒரு பவர் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் காலடியில் கிட கிடக்கிறோம். புரியுதுங்களா? இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்தில் ஆய்வுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, கொசு கடித்து ஒரு வருஷத்துக்கு பத்து கோடி பேரை கூட சாவடிக்குது. பெரிய பெரிய சிங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க பெருசாக யாரையும் சாவடிக்கிறதில்ல. ஆனால் காட்டுக்கு ராஜா சிங்கம்தான், பெருசாக எதுவும் சாகடிக்கப்படுறதில்ல. அந்த சைடில் யாருன்னா போனால் ஒருத்தரையும் ரெண்டு பேரையும் கடிக்கும். அது பெரும்பாலும் சிங்கத்தால் மனிதன் இறக்கப்பட்டான்றது வந்து ஒரு அரிய செய்தி மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொசு வந்து சின்னது தான், அது உலகத்தில் இருக்க நிறைய பேரை கடித்து கடித்து சாவடிச்சிருக்கு. இயர்லி இயர்லி பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் தெரியும், ஒரு பத்து கோடி பேரை வச்சு சாவடிக்க முடியும் அதால். ஆனால் அது சின்ன பூச்சி தான். புரியுதுங்களா? நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஞானம் அடைய வேண்டாம், என்லைட்மெண்ட் அடைய வேணாம், இறைத்தன்மை அடைய வேணாம், இல்லை இறைவனை உணர வேணாம், எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய வாழ்க்கையை நொடிக்கு நொடி வாழ்வதே. நொடிக்கு நொடி வாழ்வது தான் புனித நீராடல். இந்த நொடியில் மூழ்கி எழுந்துக்கிறது தான் புனித நீராடல். நீங்கள் எந்த புனித நீரில் போய் மூழ்கி எழுந்தாலும் உங்கள் வாழ்க்கை மாறணும்ல, மாறவே மாட்டுது. ஆனால் போய் மூழ்கி எழுந்து வருவோம், போய் மூழ்கி வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் மூழ்கி மூழ்கி நீங்கள் செய்கிற பாவங்களை வந்து மூழ்கி எழுந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி கரெக்டாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். எல்லா அமைப்புகள்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இதில் மூழ்கி எழுந்தால் எல்லாம் சரியாயிடும். புனித நீராடல் பண்ணால் சரியாயிடும்னா நம்ம சரியாகவே இல்லைல்ல.
சரியாகாத விஷயத்தை ஆனால் நம்ம மாத வருஷம் வருஷம் செய் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம நம்ம செய்ய வேண்டிய புனித நீராடல் இந்த நொடியில் மூழ்கி இந்த நொடியில் மூழ்கி எழுவதே. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையை கவனித்து வாழ்வதே. இந்த ஞானம் இறைத்தன்மைலாம் யாரெல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு அதுவாகவே வந்துடும். நீங்கள் பெருசாக போய் அதை கண்டுபிடிக்க வேண்டாம். ஞானம் அடையறதுக்கோ இல்லை இறைவனை அடையறதுக்கோ இந்த வாழ்க்கை கிடையாது. உங்களை இந்த பிரபஞ் இந்த பூமியில் இருக்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த உடல் எடுத்து நீங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்காக தான் இங்கே வந்தே இருக்கீங்க. நீங்கள் இறைத்தன்மை அடைஞ்சதுனால தான் உங்களுக்கு மனித உடலே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து திருப்பி அடையிறதுக்குன்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை, உங்கள் கையில் இருக்க வாழ்க்கையை பார்க்காம மற்றவர்களோட வாழ்க்கையை பார்க்கறது தான் இங்கே பெரும் பிரச்சனை. புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் உங்கள் கையில் என்ன இருக்குது, இப்போதைக்கு என்ன வாழ்க்கை கண்ணில் காட்டப்படுதோ அதை நிமிடத்தில் நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி வாழ்ந்து கடந்து செல்லுங்கள். துடுப்புலாம் எதுவும் வேணாம், அதுவாகவே உங்களை கூப்பிட்டு போவோம். அதுவா நீங்கள் நினைத்ததை விட பிரம்மாண்டமாக உங்கள் வாழ்க்கையை அது மாற்றும். எந்தவித தீர்ப்பும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கைன்ற படகுல ஏறி உட்காந்துங்க, கவனிங்க, வாழுங்க, இதுவே போதும். மனம் கடந்த நிலைக்கு நீங்கள் செல்றதுக்கு உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். காலையில் எழுறீங்கல்ல, சாதாரணமாக இருக்கிறது தான் அசாதாரணமாக நம்மளை மாற்றும். காலையில் எழுறீங்க, பல்லு விளக்கணும்ல, கவனித்து பல்லு விளக்குங்க. முகம் கழுவும் போது கவனித்து முகம் கழுவுங்க. காலை கடனை கவனித்து முடிங்க. வந்து காஃபி குடிக்கிறீங்கன்னா கவனித்து குடிங்க. நீங்கள் உங்களோட பாஸ்ட்டு ஃப்யூச்சர் எதையுமே நோ கோல்ஸ் எதுவுமே இருக்க வேண்டாம். இன்றைக்கி என்ன வேலையோ அதை செய்யுங்க. நீங்கள் பெரிய சிஇஓ, பெரிய கம்பெனிக்கு சிஇஓ சிஇஓவாக கூட இருங்க, அந்த வேலையை சாதாரணமாக செய்யுங்க. உங்களுக்கு பெ ஒரு சாதாரண ரோடு பெருக்கிற வேலை இருந்தால் கூட அதையும் சாதாரணமாக செய்யுங்க. சாதாரணமாக இருப்பதே அசாதாரணமாக நம்ம வாழ்க்கையை மாற்றும். நம்ம தான் பெரும் ஆர்ப்பாட்டத்தோடு நம்ம வாழ்க்கையை வா வாழணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது அது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்மளை சுற்றி எக்கச்சக்கமான ஆனந்தாஸ் இருக்காங்க. இந்த ஆனந்தா, அந்த ஆனந்தா, இந்த ஆனந்தா, அந்த ஆனந்தான்னு. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஆனந்தா கூட நம்மளுக்கு எந்த ஆனந்தத்தையும் கொடுத்ததா எனக்கு தெரியல. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், யாராச்சும் உங்களுக்கு ஆனந்தம் கொடுத்துருக்காங்களான்னு. அவங்க ஆனந்த நம்மளுக்கு கிடைக்கிற ஆனந்தத்தை தடுப்பவர்களாகவே அவர்கள் இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சில அமைப்புகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, எதையோ ஒன்று தயாரித்து மூலிகை தண்ணீர் அது அந்த மாதிரி எதையோ ஒன்று தயாரித்து இதை குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற கழிவுகள், தலைவலி அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவங்களே ஒன்றத்தை விற்கிறாங்க, ஒரு ப்ராடக்டை விற்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தியானம் பண்ணோம்? எதையோ குடிச்சி சரி பண்ணிக்கிறதுக்கு அதையே சரி பண்ணிக்கலாம்ல.
புரியுதுங்களா? அமைப்புகள் அனைத்தும் உங்களை சிந்திக்க விடாமல் தடுப்பதற்கே. கடவுளை நம்மளுக்கு ஒரு பிரச்சனையாக்கி வச்சிருக்கிறாங்க. கடவுளை நம்மளுக்கு ஒரு பிரச்சனையாக்கி வச்சுருக்காங்க. நம்மளும் கடவுள் கிடைக்குமா கிடைக்குமான்னு கண்ணீர் விட்டு உட்காந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. இந்த இறைவன் படைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ ஃப்ரூட்ஸே எடுத்துங்களேன், ஒரு ஆப்பிள் ஒரு ஒரு ஆப்பிள் வந்து ஒரு ஆரஞ்சாக மாறுறதுக்கோ இல்லை ஆரஞ்சு வந்து ஒரு ஆப்பிளாக மாறுறதுக்கோ எந்த விருப்பமும் படுறது கிடையாது. அது அது அதுக்கான கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு அப்படியே இருக்குது. ஆனால் நம்ம மட்டும்தான் ஆறு அறிவு இருக்குது, இந்த உலகத்தை அனுபவி அனுபவிப்பதற்காக மனித உடலே கொடுக்கப்பட்டிருக்கு நம்மளுக்கு. ஆனால் நம்ம எதையும் அனுபவிக்க மாட்டோம். நம்ம மற்றவங்களை போல் மாறுறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். மற்றவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதன்படி நடக்க தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். நம்மளோட ஒரு ஆப்பிள்னால் இந்த ஆப்பிளோட இண்டிவிஜுவாலிட்டியில் அது இருக்குது, அது போல தான் நம்மளும் இருக்கணும். யோசிச்சு பாருங்களேன். உங்களை உங்களுடைய சிந்தி உங்களுடைய சிந்தனை திறனை அதிகப்படுத்தவே இந்த மாதிரி கேள்விகள்லாம் நான் எழுப்புகிறேன். யார் மனதையும் புண்படுத்துறது கிடையாது. இப்போ இந்த அமைப்புகள்லாம் இருக்குன்னா அவங்க வந்து அவங்கள நான் வந்து அவங்க வந்து எதிரிகள் அப்படி சொல்லலை, அவங்களும் நம்மளோட நண்பர்கள் தான். நீங்கள் அமைப்புகள்லாம் போனால் எல்லாமே பண்ணணும். நீங்கள் கவனியுங்கள் உங்களை, அவர்களும் உங்கள் நமது நம்முடைய நண்பர்களே. புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்கள பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க அதெல்லாம் நம்மளோட வேலை கிடையாது. அவங்களுக்கு தெரில பண்ணுறாங்க, அவ்வளோதான், அதோடு விட்டுறணும். மற்றபடி அவர்களும் நம்மளை நம்மளை போன்றவர்களே. புரியுதுங்களா? இந்த ஆப்பிளும் ஆரஞ்சும் ஆரஞ்சு வந்து ஆப்பிளை போல மாறத்துக்கு விரும்புறது கிடையாது. ஆனால் நம்ம தான் நம்ம எதையும் அடையலை, நம்ம எதையும் அடையணும் அப்படின்னு சொல்லி அடைஞ்சதை திருப்பி எப்படி நம்மளால் அடைய முடியும்? நம்ம வந்து இந்த உலகத்தில் பிறந்து நம்ம கற்று வச்சுக்கிட்ட அறிவாலையும் நினைவாலையும் நம்மளோட ஞானத்தை மூடி வச்சுருக்கோம். அதை வச்சு நம்ம கற்றுக்கிறத வச்சு இங்கே வாழ்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளானதாகவே மாறுது. நம்ம இறைவனின் துணை கொண்டு நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா எல்லாமே இந்த பிரபஞ்ச ஹார்மோனியில் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா நம்ம அறிவை பயன்படுத்துகிறோம். நம்ம அறிவை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா கவனிக்கணும். புரியுதுங்களா? கவனிப்பு ஒன்றே போதும். நீங்கள் உங்கள் இறப்பு வரை கவனித்து மட்டுமே வாழ வேண்டும். இந்த ஞானம் இறைத்தன்மையெல்லாம் வரும், வந்துச்சுனாலும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் கவனிச்சுட்டு கவனிச்சுட்டு வாழ வேண்டியதுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த ஃப்ரூட்டை சாப்பிட மட்டும் தான் முடியும். அதால் திருப்பி அதுக்குள்ளே விதையே இருக்காது, அதை நம்ம விதைக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் நம்மளோட அமைப்பு, அதாவது அமைப்புகள் நம்மளுக்கு நிறைய போதிச்சு நம்மளோட சிந்தனைன்ற சீட்ஸை எடுத்துட்டு நம்மளால் படைக்கவே முடியல. இதான் உனக்கு அவ்வளோதான், நீ வாழ் இதில் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யோசிச்சு பாருங்களேன். நம்மளுக்கு அந்த சிந்தனைன்ற சீடையே அவங்க எடுத்துடுறாங்க.
நம்மளும் இறுதி வரை, இறப்பு வரை காது கேட்காதவர்கள் போலவே நடித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததை மட்டும்தான் நம்மளால் அதை விட்டு வெளியிலவே வர முடியல. இப்போ யாராச்சும் ஒருத்தர் ரோட்டில் போயிட்டுருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவருக்கு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக அவரை வந்து ஒன்றும் இல்லாமல் எந்த செயலும் பண்ணாமல் ஆக்கணுன்னா ஒன்றும் பண்ண வேணாம். என்னப்பா இவ்வளோ குண்டாயிட்டிருக்க, பன்னி மாரி ஆகிட்டுருக்க, என்ன இவ்வளோ ஒல்லியாகிட்டுருக்க, எதனா நோய் அவனுக்கு, என்ன கண்ணெல்லாம் அப்படியே உள்ளே போயிட்டுருக்கு, வீட்டில் எதுவும் சரியாக சோறு போட மாட்டுறாங்களா இப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவர் இன்றைக்கி ஃபுல்லாக கண்ணாடி முன்னாடி தான் நின்றுட்டுருக்கணும். நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் மனதை அதை தாண்டி சிந்திக்கவே சிந்திக்காது. யோசிச்சு பாருங்கள், உங்களை உங்களுடைய மனம் அதை தாண்டி சிந்திக்கவே சிந்திக்காது. நம்ம கண்ணு கீழே கருவளையன்ட்டாங்களே, கருவளையம் ஆமாம் வந்திருக்கு, நம்ம பன்னி மாதிரி தான் இருக்கும், நம்ம இவ்வளோ ஒல்லியாக இருக்கும், கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்னு இதை பார்த்து பார்த்து உங்கள் மனம் அதிலே நின்றோம். அதே போல தான் நீங்கள் இன்னும் கடவுள் அடையலையா, நீங்கள் இன்னும் தியானங்களெல்லாம் பண்ண மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி யாருன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் இன்னும் இறைவனே அடையலையா, நீங்கள் வரலையா, இந்த அமைப்புக்கெல்லாம் வரலையா, ஐயோ உங்கள் வாழ்க்கையே போங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையே பாதி வந்து வீணாக போயிடுச்சு போங்க அப்படின்னு உங்களுக்கு எதையாச்சும் ஒன்று சொல்லிடுவாங்க. நீங்களோ சரி என்ன பண்ணுறது, காது கேட்காத மாதிரி நடிச்சு தான் ஆகணும்னு போய் இதெல்லாம் சேர்ந்துக்க வேண்டியதான். இந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, விற்கிறாங்கல்ல அழகு சாதன பொருட்கள், அது அழகாக இல்லாதவங்களுக்கு தானே விற்கணும். நம்மளை அழகாக இல்லாதவங்களாக காமிச்சு விற்கக்கூடாதுல்ல. நம்ம எதையோ அடையாதவங்கன்னு நினச்சி நம்ம எதையோ பெரும் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட எதையோ எடுத்துன்னு வந்து கொடுக்கக்கூடாதுல்ல. புரியுதுங்களா? இங்கெல்லாம் குற்ற உணர்வு எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். நமக்கு எக்கச்சக்க கேள்விகள் இருக்குது. இறப்புக்கு அப்புறம் நம்ம என்ன ஆகும், எக்கச்சக்கமாக புக்கு படிக்கிறோம், எக்கச்சக்கமாக தேடுறோம், எல்லாமே பயனற்ற கேள்விகள். கர்மா என்ன ஆகும், என்னோடய கர்மா என்ன, என் கர்மாவால் தான் நான் இறைவனை அடையலையா? நீங்கள் இறைவனை அடைந்து விட்டதால் தான் நீங்கள் மனித பிறவியே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை புரிஞ்சுங்க. இன்னொரு வாட்டி நீங்கள் போய் இறைவனெல்லாம் அடையணும்னு அவசியம் கிடையாது. வாழ்பவனுக்கே இறைத்தன்மையும் ஞானமும், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் இந்த இவ்வளோ கேள்வி, இவ்வளோ புக்ஸு, யூடியூப்லாம் பார்க்குறீங்களா? இப்போ என்னோடய காணொலி கூட நீங்கள் பார்த்துட்டு என்னை குப்பத்தொட்டில் தான் தூக்கி போடணும். யாரை நீங்கள் உள்ளே வச்சுருந்தாலும் நீங்கள் உள்பயணம் செல்லவே முடியாது. நீங்கள் உங்களுடைய வேலை வந்து உங்கள் உங்களுக்குள்ளே போய் உங்களுடைய சுய தரிசனத்தை காண்பதே, மனம் கடந்த நிலைக்கு செல்வதே. அதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். You just live your life, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன காட்டப்பட்டிருக்கோ சந்தோஷமாக வாழுங்க. இப்போ உங்கள் மனைவி இருக்காங்கன்னா மனைவி கூட அன்பாக வாழுங்க. குழந்தைங்க இருக்காங்கன்னா அன்பாக குழந்தை கூட வாழுங்க.
நொடிக்கு நொடி வாழுங்க, கவனிங்க உங்கள் வாழ்க்கையை. எதை நீங்கள் கவனிக்கிறீர்களோ அது வளமாக்கப்படும். உங்களுக்கு என் உங்கள் உடல் நலம் சரியாயிடும். உங்களுக்கு உடல் உடல் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே சரியாயிடும். நீங்கள் கவனித்தால் மட்டும் போதுமானது. புரியுதுங்க? நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி நிறைய படிக்கிறீங்க, நிறைய கேள்விகள்லாம் இருக்குல்ல. நல்லவன் யார்? நீங்கள் போய் யூடியூப்பை திறந்தாலே பார்த்தா ஞானம் அடையிறதுக்கு என்ன கேள்விகள் வேணுமோ அது மட்டும் இருக்காது. இவர் என்ன, அங்கே என்ன, அந்த ராமாயணம், அது எல்லாத்த பற்றியான உரைகளும் இருக்கும். இவ்வளோ நாள் அதெல்லாம் கேட்டோம், ஆனால் எதுவும் நடக்கலை. ஆனால் திருப்பி திருப்பி அதையே கேட்டுனே இருக்கும். இப்போ என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகுது. இது எல்லாமே out of portion. You should be present. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புனித நீராடல் ப்ரெசண்ட்டு ப்ரெசண்ட்டு பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் என்லைட்மெண்ட்லாம் அடைய வேணாம், அதுவாகவே வந்துடும். நீங்கள் வாழ்ந்தால் போதுமானது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதே வாழ்வது வாழ்க்கை மட்டுமே. உங்களுக்கு கொடுக்கப்பட்டது வாழ்க்கை மட்டுமே. நீங்கள் அந்த நொடியில் நொடியில் வாழ்ந்துட்டு போனால் மட்டும் போதுமானது. அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்கள் நினைக்க நடக்க தான். மனிதனுக்கு முயற்சி வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் போக வேண்டியது மனம் கடந்த நிலைக்கு. மனம் கடந்த நிலைக்கு நீங்கள் போகணுன்னா உங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு யாரையும் உங்கள் கூட கம்பேர் பண்ணாமல், குற்ற உணர்வு இல்லாமல், நொடிக்கு நொடி இன்றைக்கி இந்த வாழ்க்கை காட்டப்பட்டிருக்கு, இதை நூறு சதவீதம் வாழ்ந்து முடிக்கணும். உங்கள் குழந்தை இருந்தால் அதை கொஞ்சம் தீர்த்துடணும், அன்பால் நிறைச்சிடணும். ஏன்னா இப்போ அதானே இருக்குது நம்ம கையில், புரியுதுங்களா? இப்போ சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த நொடியில் வாழ்வது மட்டுமே உங்களுடைய வேலை. அதுதான் உங்களுக்கு கொடுக்கவும் பட்டிருக்கு. யார் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஞானம். ஞானத்துக்காக வாழ்க்கைலாம் கிடையாது. நீங்கள் ஞானம் அடை அடைந்ததால் தான் நீங்கள் மனித பிறவியிலேயே இருக்கிறீர்கள். அதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. எதையும் போய் கற்று கற்றுக்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே கிடையாது. தயவுசெய்து அதை புரிஞ்சுங்க. அன்னதானம் செய்யக்கூடாது ஏன்? அன்னம்னா வேக வைத்த உன் அரிசி உணவு, அன்னம்னா பறவை. புரியுதுங்களா? பறவை போல உங்கள் மனதில் எழும் எண்ணங்களை தானம் செய்யுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது மனதானத்தையே. அதுக்கப்புறம்தான் நீங்கள் தியானத்திற்கு போவீர்கள். அதுக்கப்புறம்தான் அன்னதானம். புரியுதுங்களா? மனதை கவனித்து கவனித்து தியானம் செய்யுங்கள். அதுக்கப்புறம்தான் அன்னதானம்லாம் செய்யணும். அன்னதானம் அப்படின்னு நிறைய செய்யணும்னு சொல்லி நிறைய மகான்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. மகான்கள் யாரும் முதல் நிலையிலேயே அவங்க மகான்கள் ஆகிறதுக்கான முதல் நிலையிலேயே அன்னதானம் செய்யுங்கன்னு சொல்லவே இல்லை. அவர்கள் மனம் கடந்த நிலையில் இந்த ப பரதேசம் புகுந்த பிறகு தான் மனம் கடந்த நிலைக்கு அப்புறமே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அன்னதானம் செய்யுங்க அன்னதானம் செய்யுங்கள்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அன்னதானம் செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்குன்னா ஒருத்தர் காசை போட்டு விட்டு அவங்க ஒரு நூறு பேருக்கு வாங்கி கொடுக்குறாங்க, இல்லை பத்தாயிரம் பேருக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அது அவங்களோட இஷ்டம். அன்னதானம் செய்யுங்கள், நீங்கள் மனம் கடக்காத முன்னாடியே செய்யுங்க. ஆனால் நீங்கள் சாப்பாடு செஞ்சு நீங்கள் ஒரு பேக்கெட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கா எடுத்துன்னு போய் கொடுங்க. நீங்கள் தான் அன்னதானம் பண்ணணும். நீங்கள் வந்து ஹோட்டலில் போய் பத்து ரூபா கொடுத்து பத்து ரூபாய்க்கு மூணு இட்லி கொடுக்குறான்னா ஒரு ஐம்பது பொட்டலம் வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த உணவை சமைக்க வேண்டும். நீங்கள் அந்த உணவுக்காக உழைக்க வேண்டும். உழைத்து அந்த உணவை பேக் பண்ணி நீங்களே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். காசு யார் வேணாலும் தான் கொடுக்கலாமே. என்கிட்ட ஒரு கோடி இருக்குதுன்னா நான் பத்தாயிரம் பத்து லட்சம் கொடுப்பேன் யாருக்குன்னா கொடுங்கன்னு. அது கிடையாது அன்னதானம். அன்னதானம் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் உணவை சமைத்து நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். புரியுதுங்களா? இல்லைன்னா வீட்டில் சமைச்சு பத்து பேருக்கு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு போடுங்க. இது பேர் தானே அன்னதானம். அன்னதானம்னா என்ன? யாருக்குன்னா காசை போட்டு விட்டா அவங்க அன்னதானம் பண்ணுறதா? யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலும் இப்போ நீங்கள் அன்னதானம் போய் பண்ணால் கூட நீங்கள் ஒரு நூறு பேக்கெட் எடுத்துகிட்டு போகிறீங்கனாலும் பெரும்பாலான பெரும்பாலான மக்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கமோ பஸ் ஸ்டாண்ட் பக்கமோ இருக்கிறாங்க. மொத்தமாகவே ஒரு அறுபது எழுபது பேர் தான் இருக்காங்க, அதாவது உணவுக்காக. மற்றபடி அன்னதானம் வாங்குறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மல் மக்கள் தான். உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் உணவை சமையுங்கள். உங்கள் வீட்டில் அடுப்பை பற்ற வச்சு சமைங்க. சமைச்சு அதை பேக்கெட் பண்ணி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இல்லை பேக்கெட் பண்ண விருப்பம் இல்லைன்னா வீட்டுக்கு யாரையாச்சும் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. இது பேர் தானே அன்னதானம். இப்போ நீங்கள் ஒரு லட்சம் பேருக்கு சமைக்க போகிறீங்க, அப்போ வந்து ஒரு குக்கு தானே சமைக்கணும் அப்படின்னா அவர் தான் சமைக்கணும். ஆனால் நீங்கள் தான் மல்லிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து தரணும். அந்த மொத்த உதவியும் நீங்கள் தான் பண்ணணும். யார் அன்னதானம் கொடுக்குறீங்களோ அவங்க குடும்பம் தான் பண்ணணும். என்கிட்ட பத்தாயிரரூபா இருக்குது, பத்தாயிரரூபா போட்டால் ஐநூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டாங்க, ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்கள், இது பேர் அன்னதானமா? அந்த சமைத்தவர்களுக்கு மட்டுமே சமைச்சு ஒருத்தர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த மொத்த பலனும். நீங்கள் காசு கொடுத்தவராக கூட இருக்கலாம், அந்த காசெல்லாம் யார் வேணாலும் தர முடியும். யோசிச்சு பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய தானம் மனதானம். கவனித்து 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 உங்கள் வாழ்க்கையை கவனித்து உங்கள் மனதை கவனித்து உங்களுடைய அனைத்தையும் கவனித்து நீங்கள் செய்ய வேண்டிய தானம் மனதானம். அதுக்கப்புறமா நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். இல்லை நான் இப்போவே அன்னதானம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் சமைங்க, உட்காந்து வேர்வை சிந்தி அடுப்பில் அந்த சூட்டில் வெந்து அன்னதானம் செய்யுங்க. காசை யாருக்கோ போட்டு விட்டு அன்னதானம் செஞ்சிட்டேன் நான் அப்படின்னா நீங்களே இந்த கேள்வியெல்லாம் நீங்களே தான் கேட்டுக்கணும். கேட்டு பாருங்கள், நம்ம தான் அன்னதானம் செய்யணும். ஆனால் நம்ம பத்தாயிரரூவா ஒருத்தருக்கு போட்டோம், அவங்க அன்னதானம் செஞ்சு தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க, சரி நம்ம அன்னதானம் செய்யணும்னு நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அன்னதானம் செய்யும் போது ஒருத்தர் வாங்குறார்ல, அவர் உங்களுடைய பாவத்தை வாங்குகிறார். பாவம் மனதுக்குள்ளே இருக்கிறது பாவம், வெளியே வந்தால் குற்றம். நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுருக்கீங்கல்ல எண்ணங்கள், அதெல்லாம் தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், அதெல்லாம் பாவனை.
அதுக்கு இறைவன்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டு மீண்டுக்கலாம். நீங்கள் வெளியே செய்கிறீங்கல்ல, அதெல்லாம் குற்றம், அதுக்கு எதிர்வினை நிச்சயம் உண்டு. புரியுதுங்களா? உங்களுடைய பாவத்தை வாங்கிறதுக்காக தான் நம்ம சாப்பாடே கொடுக்குறோம். உங்கள் பாவத்தை போக்குவதற்காக தான் சாப்பாடே நீங்கள் கொடுக்குறீங்க. அதுவுமே நீங்கள் எதுவுமே செய்யாமல் பத்தாயிரரூபா கொடுத்துட்டிங்கன்னா பத்தாயிரரூபா யார் வேணாலும் கொடுக்கலாம். அந்த அன்னதானத்தில் உங்களுடைய முழுமையான உழைப்பு இருக்க வேண்டும். ஒரு துளி வேர்வை நீங்கள் சிந்திருக்க வேண்டும். நீங்கள் செய்யணும் உதவி. உங்கள் மனைவி செய்கிறாங்கன்னா நீங்கள் அவங்க கூட சேர்ந்து அரிசி கழுவி கொடுக்கறது, அரிசி சாப்பாடை வடிக்கிறது, கலக்கிறது, நீங்கள் கட்டு உங்கள் குடும்பமாக இந்த அதுக்கான பணியில் ஈடுபட்டு நீங்கள் அன்னதானம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு பாவத்தை வாங்குகிற வாழ்க்கையில் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நீங்கள் உங்களுடைய பாவத்தை கொடுக்குறீங்க, பாவத்தை. புரியுதுங்களா? அதனால நான் அன்னதானம் செய்கிறேன், நீங்கள் தான் செஞ்சுக்கணும் இனிமேல் அன்னதானம். ஹோட்டலில் போய் நான் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், ஏன் ஒரு அழகாக எக்ஸ்ட்ரா அரிசி போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு போடுங்க. இதுதானே அன்னதானம். அந்த ஹோட்டலில் வாங்கினீங்கல்ல, ஒருத்தர் செஞ்சார் தெரியுமா, அவருக்கே அந்த பலன் போய் சேரும், நமக்கு கிடையாது. புரியுதா? நீங்கள் செய்ய வேண்டியது மனதை தானம் செய்வதே. இதெல்லாம் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரில, ஆனால் நீங்கள் யோசித்தா உங்களுக்கே புரியும். காசை கொடுத்துட்டு நம்ம சும்மா உட்கார்றது பேர் அன்னதானம் கிடையாது. நீங்கள் மனதை தானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை நொடியில் நொடியில் வாழ்ந்து கொண்டாடுங்கள். அன்னதானத்தை விட பெரியது மனதானமே. புரிஞ்சுங்களா? அப்படி அன்னதானம் நான் செய்வேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அது முடியுமான்னு பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் குடும்பமாக உட்கார்ந்து நீங்கள் சமைக்க வேண்டும். அதில் அந்த அன்னதானம் கொடுக்கறதுக்கான ஹோல் ப்ராசஸையும் அந்த அன்னதானம் கொடுக்குறீங்கல்ல, அவங்க தான் முழுமையாக செஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் உணவு அளிக்கணும். அது பேர் அன்னதானம். காசை போட்டு விட்டு அவங்க இருபதாயிரம் பேருக்கோ பத்தாயிரம் பேருக்கோ போடுறது பேர் அன்னதானம் கிடையாது. உங்களுடைய பெருமை, நான் இவ்வளோ பேருக்கு அன்னதானம் கொடுத்தேன் என்னவோ. இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நல்லபடியாக இருந்தது, இதெல்லாம் புரியுது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை இவன் தப்பாக பேசுகிறான்னா அது உங்களோட விருப்பம். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னையும் குப்பத்தொட்டில் போட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறது எப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோவோட இறுதியில் நான் ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்று இணைக்கிறேன். அது வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு ஒரு நண்பர் என்ன எனக்கு கால் பண்ணார். பாலா பாலா அவர் பேர். அவர் வந்து சுய தொழில் பண்ணுறாரு. சோப்பு வந்து இயற்கை முறையில் எந்த கெமிக்கலும் இல்லாமல் சோப்பு தயாரிக்கிறாரு. அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு கால் பண்ணார். நல்ல மனிதர். அவர்கிட்ட பேசுனதுலேருந்து எனக்கு தெரிஞ்சது. சும்மா சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் என்கிட்ட சொன்னார், நான் வந்து குவாலிட்டியாக ஒரு சோப்பு தயாரிக்க போகிறேன், அதை எனக்கு மார்க்கெட் பண்ணுற அளவுக்கு எனக்கு எந்த அதாவது பெருசாக எனக்கு எந்த படிப்பறிவும் இல்லை, எனக்கு வாட்ஸ்அப் தெரியாது, யூடியூப் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் நான் வந்து தயாரிக்கிற ஒரு ஒரு சோப்பையும் குவாலிட்டியாக தயாரிப்பேன். நானே நல்லா க அதாவது கலக்கக்கொட்டை வாங்கி எண்ணெய் அரைச்சி அதுலேருந்து சோப்பு தயாரிக்கிறேன். ஒரு தரமான சோப்பு தான் நான் தயாரிக்கிறேன். அது எனக்கு எப்படி மார்க்கெட் பண்ணணும்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் பிரபஞ்சம் யாருக்கு போய் சேர்க்குதோ அவங்க அதை வாங்கிக்கிட்டோன்னு அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அவர். அதனால நான் அவர்கிட்ட பேசி அவரோட விசிட்டிங் கார்டை வந்து இந்த காணொலியின் இறுதியில் இணைக்கிறேன். யாருக்காச்சும் வேணும்னா அவர்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, அவருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். அவர்கிட்ட நான் இது வரைக்கும் ரெண்டு வாட்டி தான் பேசியிருக்கேன். நானும் அவர்கிட்ட சோப்பு வாங்கலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் யாராச்சும் கடை வச்சுருந்தாலோ இல்லை யாராச்சும் உங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னாலோ நீங்கள் தயவு செய்து அவருக்கு உதவி பண்ணுங்கள். அவர் அவரோட வாழ்க்கையும் நல்லபடியாக ஆகட்டும். நன்றி. இறைவன் போதுமானவன்.